ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். சிலப்பதிகாரத்துல கண்ணகி, கோவலன், மாதவி இவங்களை சுத்தி கதைக்களம் அமைஞ்சிருந்தது. இதுக்கப்புறமா இரட்டை காப்பியன்ற சிலப்பதிகாரம் அதோட தொடர்ச்சியா வர மணிமேகலையில வந்து கோவலனும் மாதவியும் ஒன்னா இருக்கும்போது அவங்களுக்கு பிறந்த குழந்தையான மணிமேகலை அவங்கள பத்தி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட். கோவலன் வந்து மணிப்பல்லவ தெய்வத்தோட ஞாபகார்த்தமா வந்து தனக்கு பிறந்த குழந்தை பெண் குழந்தைக்கு வந்து மணிமேகலைன்ற பெயரை வைக்கிறாரு. அதுக்கப்புறமா துரதிருஷ்டவசமா வந்து பாண்டிய மன்னனால வந்து கோவலன் வந்து கொலை செய்யப்படுறாரு. அவர் கொலை செய்யப்பட்ட உடனே கண்ணகியும் வந்து தான் கூடவே வந்து சொர்க்கத்துக்கு வந்து கோவலன் வந்து கூப்பிட்டு போறாரு. இதுக்கப்புறமா வந்து சிலப்பதிகாரம் கதையோட முடிந்து மணிமேகலை கதை வந்து ஆரம்பமாகுது. இதுல வந்து மணிமேகலை, மாதவி அவங்கள சுத்தி இந்த கதைக்களம் அமைஞ்சிருக்கும். மாதவி கோவலனோட இறப்புக்கு அப்புறமா என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்து புத்த சமயத்தை வந்து தோற நாடுறாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தையான மணிமேகலையும் வந்து அவங்க வந்து ஒரு புத்த துறவியாவே வளர்க்குறாங்க. இதுக்கப்புறமா மணிமேகலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு குமரியா ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் என்ன செய்யறாங்கன்னா காட்டுக்கு போறாங்க, பூ பறிக்க போறாங்க. அங்க பூ பறிக்கும் போது சோழ மன்னனான உதயகுமாரன் வந்து வராரு. வந்த உடனே மணிமேகலையை பார்த்து அவங்க அழகுல அப்படியே வியந்து போய் அவங்க மேல வந்து காதல் வயப்படுறாரு. சரி, எப்படியாவது மணிமேகலையை வந்து திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் இருக்காரு. அப்ப வந்து மணிப்பல்லவ தெய்வம் என்ன செய்யறாங்கன்னா சோழ மன்னன் உதயகுமாரன் கிட்ட இருந்து மணிமேகலையை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா மணிப்பல்லவ தெய்வம் வந்து மணிமேகலையை வந்து அவங்களோட கூப்பிட்டு போய் மணிப்பல்லவ என்ற ஒரு தீவுல வந்து அவங்கள வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மணிமேகலைக்கு வந்து மயக்க தெரிஞ்சு பார்க்கும்போது மணிப்பல்லவ தெய்வம் வந்து சொல்றாங்க, இது மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து புத்தரோட ஒரு விகாரத்தை தொடும்போது அவங்களுக்கு மணிமேகலைக்கு வந்து தன்னுடைய பூர்வ ஜென்மத்தோட ஞாபகம்லாம் வருது. அதுல வந்து இந்த உதயகுமாரன்ற ஒரு சோழ மன்னன் வந்து ஒரு கொடுங்கோலனா அரசனாவும் பல ராஜ்யங்களை வந்து வெல்றதுக்கு போரிட்டு போரிட்டு வெற்றி காண்றாரு. அவங்களுடைய மனைவியா வந்து மணிமேகலை வந்து இருக்கிறாங்க. அதனால மணிமேகலை வந்து தன்னோட கணவன் செஞ்ச பாவத்தெல்லாம் வந்து எப்படியாவது வந்து குறைக்கணும், இதுல இருந்து தான் கணவனும் நம்மளும் வந்து விடுபடணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா மணிமேகலை வந்து முற்பிறவில எல்லாருக்கும் வந்து அன்னதானம் பண்றாங்க. தானத்துல சிறந்த தானம் அன்னதானம் சொல்லிட்டு எல்லாருக்கும் வர்றவங்க போறவங்க எல்லாருக்கும் வந்து அன்னதானம் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய காலமும் வந்து முடியுது. இந்த சமயத்துல வந்து மணிமேகலை என்ன செய்யறாங்க, அந்த மணிப்பல்லவ தீவை வந்து சுத்தி பாக்குறாங்க. அப்ப வந்து தீவு திலகான்ற ஒரு தெய்வம் வந்து அவங்களுக்கு மணிமேகலைக்கு வந்து நேரடியா வந்து காட்சி தராங்க. காட்சி தந்து அவங்களுக்கு வந்து மூணு வரம் தராங்க. ஒரு வரம் வந்து என்னடானா மணிமேகலை வந்து நினைச்ச நேரத்துல வந்து யாருடைய உருவத்தை வேணாலும் அவங்க வந்து எடுத்து அவங்க அதே உருவத்துல வர முடியும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து காத்துலயே வந்து பறந்து போக முடியும். மூணாவது வரம் என்னடானா யாருக்கு வேணாலும் எப்படியாப்பட்ட விடையை வேணாலும் அவங்களால எளிமையா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியும். மூணு வரத்தையும் கொடுத்த அந்த தெய்வம் வந்து இன்னொரு விஷயத்தையும் மணிமேகலை கிட்ட சொல்றாங்க. அதுதாங்க அக்ஷய பாத்திரம். கோமிகின்ற ஒரு குளத்துல வந்து சித்ரா பௌர்ணமி அப்ப மட்டும் அந்த அக்ஷய பாத்திரம் வந்து வெளியே வரும்னு சொல்லிட்டு அந்த மணிமேகலை கிட்ட இந்த விஷயத்தையும் சொல்றாங்க. ஓகே, இந்த அக்ஷய பாத்திரம் இந்த இடத்துக்கு எப்படி வந்ததுன்னு அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அந்த அக்ஷய பாத்திரம் வந்து மணிமேகலை கிட்ட இருக்கிறதுக்கு முன்னாடி ஆபுத்திரன்ற ஒரு பர்சன் கிட்ட இருந்திருக்கு. அவருக்கு எப்படி வந்ததுன்னு நம்ம பார்த்தா வந்து அவர் வந்து ஆபுத்திரன் வந்து நம்மள மாதிரி ஒரு சராசரி மனுஷன். அவர் மேல வந்து அந்த ஊர்ல இருக்க ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னா அவர் மேல வந்து திருட்டு பழி, அதாவது பசுமாட்டை திருடிட்டாரு சொல்லிட்டு அவர் மேல வந்து பழியை சுமத்தி அவரை வந்து அந்த நாட்டை விட்டு வந்து அவரை வந்து துரத்திடுறாங்க. அவர் அதுக்கப்புறமா நாடு நாடா திரிஞ்சு அலைஞ்சி திரிஞ்சு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கடைசியா வந்து மதுரைக்கு வராரு. மதுரைக்கு வந்து அங்க வந்து சிந்தாமணி தெய்வத்துக்கிட்ட போயிட்டு இவர் அழுகுறாரு, கதறி, என்னை ஏன் இப்படி பண்ண, எனக்கு இப்படி எல்லாம் நடந்துருச்சே, நான் எதுவுமே தப்பு பண்ணலையே சொல்லிட்டு சாமி கிட்ட அலைஞ்சி அழுது திரியிறாரு. அப்ப வந்து அந்த சிந்தாமணி தெய்வம் வந்து இவருக்கு வந்து அவர் கையில இருந்த அந்த திருவோட்டுல வந்து உணவு போடுறாங்க. அந்த உணவு வந்து அல்ல அல்ல வந்து குறையாது சொல்லிட்டு அப்படி ஒரு வரத்தையும் வந்து சிந்தாமணி தெய்வம் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அவரு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து அந்த மதுரையில வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப பெரிய வறட்சியும் பஞ்சமும் ஏற்படுது. இதனால என்ன செய்யறாரு, மதுரை நகர் ஃபுல்லா அவரோட ஃப்ரெண்டு சர்க்கிள்ல இருந்து எல்லாருக்குமே வந்து இவர் வந்து உணவு இவர் மட்டும் சாப்பிடுறது இல்லாம மத்தவங்களுக்கும் கொடுக்குறாரு. இப்படியே கொடுத்துட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு நினைவு வருது, இந்த மழை இந்த இது எல்லாமே வந்து கொடுக்கறது இந்திரன், நம்மள வந்து இந்திரன் மாதிரி ஆயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு நினைப்பு வந்த உடனே இந்திரன் என்ன செய்யறாரு, இந்த ஆபுத்திரன் மேல கோவப்பட்டு அந்த நாட்டுக்கே வந்து மழையை பொழிகிறார். இதனால வந்து அந்த நாடு வந்து நல்ல மழை செழிப்பா திருப்பவும் உணவு பஞ்சம் எல்லாமே போயிட்டு திருப்பி அவங்க எல்லாருமே உழைச்சி தான் சாப்பிடணும், இன்னொருத்தர்கிட்ட வந்து கையேந்த கூடாது சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. இதனால வந்து ஆபுத்திரனுக்கு வந்து அந்த இடத்துல வந்து வேலை இல்லாம போகுது. என்னடா நம்ம மட்டும் சாப்பிடுறோம், மத்தவங்க யாருக்கும் கொடுக்க முடியல. சரி, இன்னொரு இடத்துல பஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்து பஞ்சம் இருக்க இடத்த வந்து இவர் வந்து போறாரு. இவர் வந்து கடல்ல பயணிக்கும் போது ஒரு புயல் வந்து தாக்குது. அதனால வந்து அந்த கடல் வந்து அந்த கப்பல் வந்து அந்த இடத்துலயே வந்து தரை தட்டி கடல்ல வந்து இவர் ஆபுத்திரன் விழுறாரு. அப்பதான் அவர் வந்து மணிப்பல்லவ தீவுன்ற அந்த தீவுல வந்து ஆபுத்திரன் வராரு. வந்த உடனே பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஆள் நடமாட்டம் கூட இங்க இல்லைங்க. சரி, என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம போக வேண்டிய இலக்கு வந்து அடைய முடியலையே சொல்லிட்டு இவரு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வந்து சாப்பிடாம கூப்பிடாம வரம் இருந்து தவம் இருந்து அவர் வந்து உயிரை வந்து மாய்ச்சிக்கிறாருங்க. இந்த அக்ஷய பாத்திரம் வந்து இப்படிதாங்க இந்த மணிப்பல்லவ தீவுக்கு வந்தது. இது வந்து ரொம்ப நாளாவே ஒரு நல்ல பர்சன் கிட்ட தான் போகணும்னு சொல்லிட்டு இந்த அக்ஷய பாத்திரம் வந்து எண்ணிக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல தான் மணிமேகலை அவங்க வந்து இந்த கதையில வந்து என்ட்ரி ஆகுறாங்க. இவங்களும் இந்த அக்ஷய பாத்திரத்தை பத்தி தெரிஞ்ச உடனே இவங்க வந்து நல்ல தவமா இருந்து இந்த அக்ஷய பாத்திரம் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு போயிட்டு இவங்க திருப்பவும் பூம்புகார் அந்த நகரத்துக்கே வராங்க. வந்து இவங்க வந்து ஏழை எளியவங்களுக்கு வந்து இவங்க வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. மணிமேகலை வந்து ஊர் ஃபுல்லா வந்து உணவு இது மாதிரி தர்ம காரியம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கு.
அவங்களுடைய பாட்டிக்கு வந்து இது வந்து சுத்தமா பிடிக்கல. மணிமேகலை என்னடா இப்படி துறவியாவே வாழ்ந்துடுவாங்களா சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்னத்தான் இருந்தாலும் இல்லறத்துக்கு அப்புறம் தான் வந்து துறவரம், இல்லறம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து மணிமேகலை அவங்க அம்மாவுக்கும் அதே இதுதான் நடந்தது. அவங்க ஃபர்ஸ்ட் இல்லறத்துல இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் துறவரம் போறாங்க. மணிமேகலையும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி நினைக்கிறாங்க. சரி ஓகே, இதுல இருந்து மணிமேகலையை எப்படியாவது நம்ம வந்து இல்லற வாழ்க்கைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உதயகுமாரன் கிட்ட வந்து மணிமேகலை இருக்கிற இடத்த வந்து சொல்லி விட்டுறாங்க. உதயகுமாரன் வராரு, திரும்பவும் அவங்கள வந்து தொல்லை பண்றாரு, என்னை காதலி, என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு. மணிமேகலை வந்து ஆனா இந்த வாட்டி வந்து ரொம்ப உறுதியாவே இருக்காங்க. நான் வந்து இந்த பிறவில வந்து துறவியா தான் இருப்பேன், அடுத்த இது வேணா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உறுதி உறுதியா இருந்தாலும் உதயகுமாரன் வந்து விடுற மாதிரியே தெரியல. இவங்க எங்கெங்க போறாங்களோ அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. அப்பதான் வந்து மணிமேகலை வந்து கடவுள் கொடுத்த மூணு வரத்துல ஒரு வரத்தை வந்து யூஸ் பண்ண மாறுற வரத்தை யூஸ் பண்ணி இவங்க வந்து காயா சண்டிகைன்ற ஒரு மனிதரோட ஒரு உருவத்தை எடுத்துக்கிறாங்க. அதாவது ஒரு பெண்ணோட உருவத்தை எடுத்துக்கிட்டு இவங்க திரும்பவும் அந்த இடத்துல இருந்து டிராவல் பண்ணிக்கிட்டே போறாங்க. ஆனாலும் உதயகுமாரனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இது மணிமேகலை தான் சொல்லிட்டு. இதுதாங்க லவ்வோட மகிமை. திரும்பவும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இவங்களை வந்து எப்படியாவது நம்ம திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கணும், லவ் பண்ணணும் அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்கும்போது காய சண்டிகைன்ற அந்த பெண்ணுக்கு வந்து கணவன் இருந்திருக்காரு. அந்த கணவன் வந்து இப்படி, அதாவது காய சண்டிகைன்ற ஒரு நம்மளோட மனைவி இங்கதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவர் வராரு. வரும்போது காய சண்டிகையை வந்து இவர் வந்து வலுக்கட்டாயமா, அதாவது மணிமேகலையை வந்து இவர் வந்து வலுக்கட்டாயமா கூப்பிடுறாரு, வா நம்ம வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலான்னு. ஆனா மணிமேகலை வந்து இல்ல நான் வரமாட்டேன், ஏன்னா இவங்க வந்து காய சண்டிகைன்ற உருவத்துல இருக்க மணிமேகலை, நான் வரமாட்டேன்றாங்க. அந்த டைம்ல வந்து உதயகுமாரன் வரும்போது மணிமேகலை அவங்களுடைய பார்வை வந்து உதயகுமாரன் மேல வந்து படுது. என்னடா இது, நம்மளுடைய மனைவி வந்து இன்னொருத்தனை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே சொல்லிட்டு அந்த காயசண்டிகை அந்த கணவருக்கு வந்து கோவம் வருது. உதயகுமாரன் மேல ரொம்ப அளவுக்கு அதிகமான கோவம் வந்து அவருடைய வாளை எடுத்து அப்படியே வந்து உதயகுமாரனை ஒரே போடா போட்டு ரெண்டு போலவா பிளந்துறாரு. உதயகுமாரன் வந்து அதே இடத்துல வந்து துடி துடிச்சு வந்து மரணிக்கிறாரு. உதயகுமாரன் இறந்த செய்தி வந்து சோழ மன்னனுக்கு வந்து தெரியுது. தெரிஞ்ச உடனே என்னடா இது, நம்மளுடைய மகனை வந்து இப்படி கொன்னுட்டாங்களா சொல்லிட்டு அவர் வந்து கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து தீர விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது உதயகுமாரன் வந்து மணிமேகலையை வந்து பின்தொடர்ந்தது அவங்களுக்கு தெரியுது. என்னத்தான் இருந்தாலும் ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம அவங்களை பின்தொடர்றது எல்லாமே தப்பு. மணிமேகலை வந்து இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாலும் நானே மணி உதயகுமாரனை இப்படிதான் பண்ணியிருப்பேன்னு சொல்றாரு. ஆனா என்னத்தான் இருந்தாலும் மணிமேகலையுடைய அந்த உருமாறிய செயலால தான் உதயகுமாரன் இறந்திருக்காரு. பல ப்ராப்ளம் வர்றதுக்கு மணிமேகலையுடைய இந்த உருமாற்றம் தான் காரணம்னு சொல்லிட்டு சோழ மன்னன் வந்து கோவப்பட்டு மணிமேகலையை வந்து சிறைபிடிக்கிறார். சிறை சிறையில இருந்த மணிமேகலை வந்து எல்லாரையும் வந்து நல்லபடியா மாத்துறாங்க. அதாவது எல்லாரையுமே வந்து துறவியாவே மாத்திடுறாங்க அங்க இருக்கவங்க எல்லாரையும். சரி, அந்த இடமே வந்து சிறைச்சாலையே வந்து துறவிகளோட சாலையா மாறிடுது. இதுக்கப்புறமா வந்து மணிமேகலை வந்து விடுவிக்கப்படுறாங்க. விடு மணிப்பல்லவத்தீவுல இருந்து பூம்புகார் நகருக்கு வந்து அங்க இருக்க மக்கள் எல்லாருக்கும் இவங்க வந்து திரும்பவும் உதவி அவங்க எல்லாரையும் திருப்பி நல்வழிப்படுத்துறாங்க. இதுக்கப்புறமா பல காலத்துக்கு அப்புறமா வந்து அந்த பூம்புகார் நகரம் வந்து கடல்ல மூழ்கிறதா சொல்றாங்க. கடல்ல மூழ்கிடுச்சுங்க. அந்த அக்ஷய பாத்திரம் எங்க போச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் அது தெரியலங்க. அது எங்கன்னு உங்களுக்கு கிடைச்சா நீங்க சொல்லுங்க. அதுக்கடுத்து நம்ம சேனல் எல்லாரும் பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. சல்யூட்.